டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் இந்திய அரசியல் அமைப்பு பகுதியில் உள்ள fundamental duties என்று சொல்லக்கூடிய அடிப்படை கடமைகளை பற்றி இப்போது முழுமையாக பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது ஒவ்வொரு குடிமகனும் பின்பற்றக்கூடிய கடமைகளை நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் வரையறுத்திருக்கிறது. அதை பற்றிய முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி பார்ட் ஃபோர் ஏ பகுதியில் நம்முடைய அடிப்படை கடமைகள் உள்ளது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நான்கு ஏவின் நம்முடைய அடிப்படை கடமைகள் உள்ளது. அது ஆர்டிக்கல் ஃபிஃப்டி ஒன் ஏ என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏவில் இந்த அடிப்படை கடமைகள் குறிக்கிட குறிப்பிடப்பட்டுள்ளது நண்பர்களே. அதாவது தற்போது வரை பதினோரு அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரின் கடமைகளை கீழ்கண்டவாறு வரையறுத்துள்ளது இந்திய அரசியல் சம் சட்டம். முதலாவதாக அரசமைப்புக்கு கீழ்ப்படிந்து அதன் மாண்புகள், தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவற்றிற்கு மரியாதை அளிக்க வேண்டும். அதாவது முதலாவது அடிப்படை கடமை, அரசியல் அமைப்புக்கு கீழ்ப்பணிந்து அதனுடைய மாண்புகள், தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவற்றிற்கு மரியாதை அளிக்க வேண்டும். அதற்கடுத்து அரசியல் அமைப்பு சட்டப்படி அடிப்படை கடமைகள் இரண்டாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நமது நாட்டு விடுதலை போராட்டத்தின் போது பின்பற்றப்பட்ட உன்னதமான மாண்புகளை ஏற்று பின்பற்ற வேண்டும். அதாவது அடிப்படை கடமைகள் இரண்டாவதானது நமது நாட்டு விடுதலை போராட்டத்தின் போது பின்பற்றப்பட்ட உன்னதமான மாண்புகளை ஏற்று பின்பற்ற வேண்டும். அடிப்படை கடமைகள் மூன்று, இந்தியாவில் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பாதுகாத்து போற்ற வேண்டும். அதாவது அடிப்படை கடமைகள் மூன்றானது இந்தியாவில் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பாதுகாத்து போற்ற வேண்டும் என்று கூறுகிறது. அதற்கடுத்து அடிப்படை கடமைகள் நான்கு, தேவையான காலங்களில் அழைப்பு விடுக்கப்படும் போது நாட்டை பாதுகாக்கவும் நாட்டுக்கு சேவை புரியவும் முன்வர வேண்டும். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அடிப்படை கடமைகள் நான்கானது தேவையான காலங்களில் அழைப்பு விடுக்கப்படும் போது நாட்டை பாதுகாக்கவும் நாட்டுக்கு சேவை புரியவும் முன்வர வேண்டும் என்று கூறுகிறது. அதற்கடுத்து அடிப்படை கடமைகள் ஐந்து, மதம், மொழி, ஜாதி வேறுபாடுகளை கடந்து மக்களிடையே ஒருமைப்பாட்டினையும் உலகளாவிய சகோதரத்துவத்தினையும் உருவாக்க வேண்டும். பெண்களின் மாண்பிற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். அதாவது அடிப்படை கடமைகள் ஐந்தானது பின்வருமாறு குறிப்பிடுகிறது. மதம், மொழி, ஜாதி வேறுபாடுகளை கடந்து மக்களிடையே ஒருமைப்பாட்டினையும் உலகளாவிய சகோதரத்துவத்தினையும் உருவாக்க வேண்டும். பெண்களின் மாண்பிற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்று அடிப்படை கடமை ஐந்து கூறுகிறது. அதற்கடுத்து அடிப்படை கடமை ஆறு, நமது பன்மைத்துவ பண்பாட்டினை வளமான மரபினை மதித்து பாதுகாக்க வேண்டும். அதாவது நமது பன்மைத்துவ பண்பாட்டின் வளமான மரபினை மதித்து பாதுகாக்க வேண்டும் என்று அடிப்படை கடமை ஆறானது கூறுகிறது. அதற்கடுத்து அடிப்படை கடமை ஏழு, வனங்கள், ஏரிகள், ஆறுகள், வன உயிரினங்கள் உள்ளிட்ட நமது இயற்கை வளங்களை பாதுகாத்து மேம்படுத்தி அனைத்து உயிரினங்களும் வாழ தகுந்ததாக பராமரிக்க வேண்டும். அதாவது அடிப்படை கடமை ஏழானது பின்வருமாறு குறிப்பிடுகிறது. வனங்கள் அதாவது காடுகள், ஏரிகள், ஆறுகள் என உயிரினங்கள் உள்ளிட்ட தமது இயற்கை வளங்களை பாதுகாத்து மேம்படுத்தி அனைத்து உயிரினங்களும் வாழ தகுந்ததாக பராமரிக்க வேண்டும். அதற்கடுத்து அடிப்படை கடமைகள் எட்டு, அறிவியல் ஆர்வம், மனித நேயம், தேடல் நெறி, சீர்திருத்தம் ஆகியவற்றை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது அடிப்படை கடமை எட்டானது பின்வருமாறு குறிப்பிடுகிறது. அறிவியல் ஆர்வம், மனித நேயம், தேடல் நெறி, சீர்திருத்தம் ஆகியவற்றை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அடிப்படை கடமை எட்டு ஆனது கூறுகிறது. அதற்கடுத்து அடிப்படை கடமைகள் ஒன்பது, பொது சொத்துக்களை சேதப்படுத்தாமல் மற்றும் பாதுகாக்கவும் வேண்டும். அதாவது அடிப்படை கடமை ஒன்பதானது பொது சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது மற்றும் அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. அதற்கடுத்து அடிப்படை கடமைகள் பத்து, நமது முயற்சிகள் மற்றும் சாதனைகளை மென்மேலும் உயர்ந்த இலக்குகளை நோக்கி எடுத்து சென்று நாட்டினை மென்மேலும் தொடர்ந்து உயர்த்தும் வண்ணம் தனிநபர் மற்றும் கூட்டு செயல்பாடுகளில் சிறப்பு திறன் பெற்று முன்னேற வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. அதாவது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அடிப்படை கடமைகள் மொத்தம் பதினோரு கடமைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் பத்தாவது கடமையானது பின்வருமாறு கூறுகிறது. நமது முயற்சிகள் மற்றும் சாதனைகளை மேன்மேலும் உயர்த்தி இலக்குகளை நோக்கி எடுத்து சென்று நாட்டினை மேன்மேலும் தொடர்ந்து உயர்த்தும் வண்ணம் தனிநபர் மற்றும் கூட்டு செயல்பாடுகளில் சிறப்பு திறன் பெற்று முன்னேற வேண்டும் என்று கூறுகிறது. அதற்கடுத்து அடிப்படை கடமை பதினொன்று, ஆறு வயது முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறார்கள் கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி பெற்றோர் அல்லது பாதுகாப்பாளர்கள் வழங்கப்பட வேண்டும். அதாவது அடிப்படை கடமை பதினொன்று பின்வருமாறு கூறுகிறது. ஆறு வயது முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை அக்குழந்தைகளின் பெற்றோர் அல்லது பாதுகாப்பாளர்கள் வழங்க வேண்டும் என்று கூறுகிறது. அதாவது அடிப்படை கடமை பதினொன்று, ஆறு வயது முதல் பதினான்கு வயது வரை குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறுகிறது. அதாவது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பதினோரு அடிப்படை கடமைகளை வரையறுத்துள்ளது. அவற்றை பற்றிய விவரங்களை தான் இப்போது பார்த்தோம். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒவ்வொரு குடிமகனும் பின்பற்றக்கூடிய வகையில் பதினோரு கடமைகளை வரையறுத்துள்ளது. இந்த அடிப்படை கடமைகளானது நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது நைன்டீன் செவன்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்த அடிப்படை கடமைகள் நம்முடைய அரசியலமைப்பு பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இது இந்திய அரசியலமைப்பு பகுதி நான்கு ஏவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனுடைய சட்டப்பிரிவு ஃபிஃப்டி ஒன் ஏ ஆகும். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் முக்கியமாக கேட்கக்கூடிய கேள்வி, அடிப்படை கடமைகளானது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சேர்க்கப்பட்டது. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி நான்கு ஏவில் உள்ளது. அதனுடைய சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ ஆகும். அதாவது மொத்தம் பதினோரு அடிப்படை கடமைகள் ஒவ்வொரு குடிமகனுக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நண்பர்களே, திரும்ப திரும்ப கேட்டு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஒரு சிறிய திருத்தம். கிராமப்புறங்களில் அல்லது நகர்ப்புறங்களில் கூட வாக்களிப்பது அடிப்படை உரிமை என்றும் அடிப்படை கடமைகள் என்றும் சிலர் ஊடகங்களிலும் செய்திகளிலும் சொல்லி வருகிறார்கள். அது வாக்களிப்பது என்பது அடிப்படை உரிமையோ அடிப்படை கடமையோ இல்லை நண்பர்களே, அது ஒரு சட்ட உரிமையாகும். உங்களுடைய விருப்பம், நீங்கள் விருப்பப்பட்டால் வாக்களிக்கலாம், விருப்பப்படாமல் இருந்தால் வாக்களிக்க தேவையில்லை. ஆனால் அது அடிப்படை கடமை என்பது வாக்களிக்கக்கூடிய ப இதுவில் இல்லை நண்பர்களே. அதாவது இந்த மேலே குறிப்பிட்ட பதினோரு கடமைகள் தான் அடிப்படை கடமையாக உள்ளது நண்பர்களே. வாக்களிப்பது என்பது சட்ட உரிமையில் தான் வரும் நண்பர்களே, அது அடிப்படை உரிமையில் இல்லை, அடிப்படை கடமையிலும் அது இல்லை. வாக்களிக்கக்கூடியது என்பது சட்ட உரிமையில் தான் சேரும். எப்படி இருந்தாலும் நீங்கள் வாக்களிப்பது இந்திய தேசத்திற்கும் அல்லது தமிழ்நாட்டிற்கும் ஒரு சிறப்பான பங்களிப்பாகும். ஏனென்றால் நீங்கள் ஒரு இந்திய குடிமகன் என்பதை அப்பப்போது நிரூபிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அதுபோக ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு யார் வர வேண்டும் வர வேண்டாம் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது நண்பர்களே. அதனால் கட்டாயமாக நீங்கள் வாக்களியுங்கள். வாக்களிப்பது அடிப்படை உரிமை இல்லை என்றாலும் அல்லது அடிப்படை கடமை இல்லை என்றாலும் நீங்கள் கட்டாயமாக வாக்களியுங்கள் நண்பர்களே. அது ஒரு உங்களுக்கு ஒரு பெருமையை தேடித்தரும். அது நாட்டின் நிர்வாகத்தில் யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவு. எனவே கட்டாயமாக வாக்களியுங்கள். திரும்பவும் சொல்லுகிறேன், வாக்களிப்பது என்பது சட்ட உரிமையில்தான் சேரும் நண்பர்களே. அடிப்படை கடமையில் அவை இல்லை, அடிப்படை உரிமைகளிலும் அது இல்லை.
அது வாக்களிப்பது என்பது சட்ட உரிமையாகும். எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு குடிமகனும் கண்டிப்பாக வாக்களியுங்கள் நண்பர்களே. அதற்கடுத்து வரும் வீடியோவில் அடுத்து ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி விவாதிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்க அதிகாரியாக வர வேண்டும் மனமாற வாழ்த்துகிறேன் நண்பர்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.